வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீ தாங்கினதற்கு எவ்வளவோ நான் தகுதியே இல்லை. மாறாமலே உடனிருந்தீ, விலகாமலே நடத்தி வந்தீ. மாறாமலே உடனிருந்தீ, விலகாமலே நடத்தி வந்தீ. ஆச்சரியமானவரே என் வாழ்வில் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே என் வாழ்வில் அதிசயமானவரே. துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரரே, தூயவரே எந்தன் துணையாளரே. துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரரே, தூயவரே எந்தன் மணவாளரே. உந்த நாமம் அறிந்த என்னை, உம்மேல் வாழ்ந்து கொண்ட என்னை விடுவித்து உயர்த்திடுவீர், உயர்த்தியே மகிழ்ந்திடுவீர். உந்த நாமம் அறிந்த என்னை, உம்மேல் வாழ்ந்து கொண்ட என்னை விடுவித்து உயர்த்திடுவீர், உயர்த்தியே மகிழ்ந்திடுவீர். துதிக்கு பாத்திர நீரல்லவோ, கனத்திற்கு பாத்திர நீரல்லவோ, துதிக்கு பாத்திர நீரல்லவோ, கனத்திற்கு பாத்திர நீரல்லவோ, நீரல்லவோ. ஆராதனை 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 உமக்கே ஐயா. ஆராதனை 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 உமக்கே ஐயா. துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரரே, தூயவரே எந்த துணையாளரே. துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, மகிமையே எந்தன் மணவாளரே. மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே என் வாழ்வின் அதிசயமானவரே.
ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தாவே, நித்திய பிதாவே, சமாதான பிரபுவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா துதிக்கிற மகிமைக்கு பாத்திரரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த ஆண்டவரே, இந்த வருஷத்தின் ஆண்டவர், இந்த இரண்டாவது மாதத்தை காண செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவர். இந்த 3ஆம் தேதியில எல்லா துதிகன மகிமைக்கு பாத்திரரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரரே, தூயவரே, எந்த துணையாளரே, துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரரே, தூயவரே, எந்த துணையாளரே. எல்லா துதிகளும் மகிமைக்கு பாத்திரரே, நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கால வேளையில ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு ஆச்சரியமான தேவனாக, அதிசயமுள்ள தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மீதியான வேளையில ஆண்டவரே செய்து கொடுக்கிற தாசல வல்லமை தகுந்த குடும்பங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த அதிகார ஜெபத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஆண்டவரே ஆண்டவர் ஜெயராம் குடும்பங்களுக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரம். கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஒத்துழைத்து ஆண்டவரே அதை நேர்த்தியாக நடத்துகிற ஆண்டவரே குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம். பலப்படுத்துங்க, பெரிய காரியங்கள் செய்யுங்க. உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களுக்கு பிதாவே, ஆமென்.
இயேசு நம்மோடு இருக்கிறபடியா நாம் கர்த்தரை சோத்தரிப்போம். சோத்திரம், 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 சோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இப்போ நம்ம இருக்கிற பாஸ்டர் பெஞ்சமின் அவர்கள் தேவ செய்தி கொடுப்பார்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அருமையான ரெவரண்ட் ஜெயராம் ஜெரோம் ஐயா அவர்களையும் குடும்பத்தாரையும் உடனுக்கு எல்லா தலைவர்களையும் குடும்பத்தாரையும் கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் தியானத்துக்கு ஆதாரமாக சங்கீதம் 32:8 வாசிப்போம். சங்கீதம் 32:8. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆமேன்.
நம்முடைய ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு அவர் ஒரு டீச்சராக இருக்கிறார். இந்த உலகத்திலே அநேகர் கற்றுக் கொடுக்கிறார்கள், அநேகர் ஒவ்வொருத்தருக்கும் வழியை சொல்லுகிறார்கள், அநேகர் மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்றார், இதை உருவாக்கினவர், நம்மளை உண்டாக்கினவர் சொல்லுகிறார், தம்முடைய பிள்ளைங்களுக்கு முதல்ல நான் தான் போதிக்கிறேன். அங்க ஆரம்பிச்சு தான் டீச்சிங். அவர் தான் தம் பிள்ளைங்களை எப்படி இருக்கணும், எப்படி நடக்கணும், எந்த வழியில அவங்க போனா அந்த இடத்த போய் அடைய முடியும் என்பதை கர்த்தர் பார்த்து அவர்கள் வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று கர்த்தர் பேசுகிறார். அருமையான தேவ ஜனமே, நம்ம ஒவ்வொரு மேலேயும் கர்த்தருடைய கண்கள் இருக்கிறது. நாம் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். நாம் அவரோடு கூட ஐக்கியமா இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால் நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறவராய் இருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, யாரிடத்துல பேச வேண்டும், யாரிடத்துல பேசக்கூடாது, எப்படி ஊழியம் செய்யணும், எப்படி ஊழியம் செய்யக்கூடாது, எப்படி நம்ம பரிசுத்தமா வாழணும், எப்படி அசுத்தமா வாழக்கூடாது, எப்படி இந்த பூமியில ஜீவிக்க வேண்டும், எப்படி தேவனுக்கு பிறகு இந்த பூமியில வாழ வேண்டும் என்பதை தேவனே நமக்கு ஆலோசனை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகவே முதல் முதல்ல இந்த நம்மை வழிநடத்தினதே தேவன் தான். நம்முடைய ஜனங்களுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு ஆலோசனை கொடுக்கிற அவர் தான். ஆகவே தான் நீதிமொழிகள் 11:14 நம்ம வாசிக்கும் போது, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள். பாருங்க, ஆலோசனை இல்லாம சில பேர் போயிடுவாங்க. எனக்கு தெரியும், அதெல்லாம் நீங்க எனக்கு சொல்ல தேவையில்ல. சில பிள்ளைகள் பேசுவாங்க, அப்பா கிட்ட சொல்லுவாங்க, அப்பா எனக்கு எல்லாம் தெரியும்பா, நீ பேசாத. தாய்மார்கிட்ட சொல்லுவாங்க, மகன் மகளை சொல்லுவாங்க, எனக்கு தெரியுமா, என்கிட்ட சொல்லாதம்மா, இதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னுவாங்க. அந்த நேரத்துக்கு அவனுக்கு எல்லாமே சரியா தான் தோணும். அவங்க இருதயத்துக்கு, அவங்க சிந்தனைக்கு, அவங்க பார்வைக்கு நம்ம போகிற பாதை கரெக்ட், நம்ம செய்யற வேலை கரெக்ட், நம்ம செய்யற ஊழியம் கரெக்ட், நம்ம பண்ற காரியம் கரெக்ட் இவங்களாவே இவங்களுடைய யோசனையில் நடக்கிறார்கள். ஆனால் ஆலோசனை ரொம்ப முக்கியம் என்பது வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. நம்ம அநேகர் நம்முடைய மூத்தவர்கள்கிட்ட, பரிசுத்தவான்கிட்ட ஆலோசனை கேட்கலாம் நல்லது, பெரியவர்கிட்ட ஆலோசனை கேட்கலாம் நல்லது. அதை காட்டிலும் முதலாவது நாம் யாரிடத்தில் ஆலோசனை கேட்க வேண்டும் என்றால் தேவனிடத்தில் கேட்க வேண்டும்.
ஏன் தான் அவர் தான் நமக்கு யோசனையில் பெரியவரும் செயல்களை வல்லவருமாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் தான் நீங்க நான் ஆராய்ச்சி கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு அநேகர் போய் ஆலோசனை கேட்கறாங்க. தேவனுடைய ஜனங்கள் ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். நீங்க யாருக்கிட்ட ஆலோசனை கேட்கறீங்க? திருமண நாள் வரும்போது, திருமண காரியங்களை பிள்ளைகளுக்கு பார்க்கும்போது, நீங்க மற்ற வீடு கட்டும் போது, வீடு பால் காய்ச்சும் போதெல்லாம் யாருக்கிட்ட ஆலோசனை கேட்டு எடுக்கிறீங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அந்த காரியம் தேவனிடத்துல கேட்டுதான் நம்ம செய்ய வேண்டும். மனிதர்களிடத்துல கேட்கலாம், தவறல்ல. ஆனால் பரிசுத்தமுள்ள தேவனிடத்தை கேட்டுதான் நீங்க செய்ய வேண்டும். மற்ற எந்த காரியத்திலும் நம்ம தலையிட்டு கூடாது. அப்படி நீங்க இந்த உலகப்பெருமான ஆலோசனை கேட்டு செய்வீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில தேவன் இடைப்பட மாட்டார். நீங்க போகிற பாதை என்பது இந்த உலகத்தார் சொல்லுகிற பாதை போய் கொண்டிருந்தால் நீங்க அதை போய் சேர முடியாது, அந்த இடத்த போய் நீங்க அடைய முடியாது. ஆகவே தான் நீங்க கர்த்தரை கேட்டு செய்யணும். உங்க பிள்ளைகளுக்கு திருமண காரணம் இருந்தாலும் சரி, படிப்பு காரியமா இருந்தாலும் சரி, லேண்டு வாங்காதான் சரி, வீடு கட்டுறதும் சரி, ஊழியம் செய்வதாலும் சரி, ஊழியம் ஆரம்பிக்கிறதாலும் சரி, சபை கட்டுவதாலும் கர்த்தரிடத்துல கேட்கணும் ஆலோசனை. ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்? இப்போ நான் வந்திருக்கிறப்பா, நான் என்ன இதுக்கப்புறம் என்ன செய்யணும்? இந்த இடத்துல லேண்டு வாங்கலாமா? என் மகளை இந்த இடத்துல திருமணம் செய்து கொடுக்கலாமா? என் மகளை இந்த காலேஜில் படிக்க வைக்கலாமா? என் பிள்ளைய படிக்க வைக்கலாமா? நான் இந்த ஊழியத்துக்கு போகலாமா? இந்த காரியங்களை நம்ம செய்யலாமா? ஆண்டவரே, எனக்கு நீங்க ஆலோசனை கொடுங்கன்னு நீங்க காத்திருக்கணும். தேவனத்துல சமத்துல காத்திருக்கும் போது கர்த்தர் சொல்லுவார், மகனே மகளே, இங்கே போ, இங்க கிட்ட நீ போ, இங்க கிட்ட நீ பேசு, நான் சொல்றேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்ற இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா அங்கே கர்த்தர் எல்லாமே நமக்கு அனுகூலமாக்கி தருவார். ஆகவே பக்தன் சொல்லுகிறான், சங்கீதம் 16:7, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். பாருங்க, அவருடைய வழியில ஆலோசனை கர்த்தர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால என் தேவன் நான் துதிப்பேன். பாருங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கர்த்தர் எப்படி ஆலோசனைக்காரராக இருக்கிறார் என்பதை நாம் சற்று தியானிக்க போகிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில எப்படி கர்த்தர் இடைப்படுகிறார், ஒரு தேவன் வழிநடத்துற மகன் எப்படி தவறான வழியில் போகும்போது எப்படி அவர் மறுபடியும் மாற்றுகிறார், எங்கே போய் இருக்க சொல்லுகிறார், அந்த வாழ்க்கை இருக்க சொல்லும் போது என்ன நடக்கிறது என்பதை நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 1 நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 1 சில வசனங்களை நான் வாசிக்கிறேன், கேட்போம். ஆபிரகாம் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்போது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாக அபிமெலேக்கிடத்தில் கெராருக்கு போனான்.
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று சொல்லது மாத்திரமல்ல, அங்க ஒரு காரியத்தையும் சொல்றாரு. ஆலோசனை சொல்லும் போது, ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியாயங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியில சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆமென். அருமையான தேவ ஜனமே, ஆபிரகாம் நாட்கள் உண்டான ஒரு பஞ்சம், அதே பஞ்சம் ஈசாக்குடைய நாட்களில் நடக்குது. பாருங்க, ஈசாக்கு சாதாரண ஆள் அல்ல, அவனோட ஏழையும் அல்ல. பஞ்சம் வரும்போது அது தாங்க முடியாதல்ல, ஒரு பெரிய பஞ்சம் உருவாகுது. நம்ம ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது, 13ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது அவர் செல்வ சீமானா இருந்தாராம். வெள்ளியுடையமும் பொன்னுடையங்களும் மிருக ஜீவங்களும் ஆஸ்திகளுடைய செல்வ சீமானா இருந்தார். அப்படிப்பட்ட மகன் தான், அவர் பட்ட பிறந்த மகன் தான் ஈசாக்கு. அப்போ அந்த ஈசாக்கு கானான் தேசத்துல இருக்கும்போது ஒரு பெரிய பஞ்சம் வருகிறது. ஆகவேதான் அவனை எழுந்து எங்க போறாருன்னா எகிப்து போயிட்டு இருக்கிறாரு. ஆனா சொல்லப்பட்டிருக்குது பெலிஸ்தன் ராஜாவாக அபிநடத்துல போகிறார். எப்ப கர்த்தர் டைரக்ஷன் கொடுத்த பிறகு கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்துல குடியிரு. அல்லேலூயா. இதுதான் நம்ம கவனிக்க வேண்டும். நம்ம ஒரு யோசனையோட நம்ம போய்கிட்டு இருப்போம், நம்ம சொந்த பிளானோட நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம், நம்ம யோசனையில அதை அப்படியே நடைமுறைப்படுத்திக்கலாம்னு நினைப்போம். ஆனா அந்த பாதையை சரியில்லாத இருக்கும், நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் தெரியும், ஐயோ இப்படி நமக்கு செஞ்சிட்டோமே, இப்ப நம்ம எப்படி இதை திரும்புறது, எப்படி நம்மளை காப்பாத்துவா, யாரு காப்பாத்து, அந்த நேரத்துல போய் நம்ம கஷ்டப்பட்டு இருப்போம். அதுக்குதான் ஆண்டவர்கிட்ட நீ கேட்கும் போது கர்த்தர் உங்களுக்கு முன்னதாகவே வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். அவர் உங்கள் மேல் கண்ணை வைத்து உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிற ஒரு தெய்வமாய் ஆண்டவராய் இருக்கிறார். இங்க பாக்குறோம், இந்த ஈசாக்கு பஞ்சம் வந்ததுனால அவர் ஒரு முடிவு எடுத்து போகிறார், எகிப்துக்கு போகிறார். அது போற ரூட்ல தான் இருக்குது இந்த கேரார். அப்போ ஆண்டவர் சொல்லும் போது, இந்த இடத்துக்கு போகாத மகனே, நீ போகாத, எகிப்துக்கு போக, நான் உனக்கு சொல்லும் தேசத்துல குடியிரு. பாருங்க, அப்படியே கீழ்ப்படுகிறார்.
எகிப்துக்கு போவோம், பெலிஸ்தர் தேசத்துல குடி. இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம என்ன கேள்வி கேட்போம், எனக்கு இங்க போனா தான் பக்கமா இருக்குது, இந்த ஊர்ல தான் நல்லா செழிப்பா இருக்குது, எகிப்து வந்து ரொம்ப ஆசீர்வாதமான நாடு, அதனால நான் அங்க போயிடுறேன். ஆண்டவர் கேட்கல. அவர் இவ்வளவு பஞ்சத்திலையும் இந்த கஷ்டத்திலையும் தான் குடும்பத்தார் அனைவரோடும் கூட வேலைக்காரரோடு கூட அவன் கர்த்தர் சொன்னபடியே அந்த போகும் வழியில அவன் அந்த கூடாரத்தை போட்டு ஆண்டவர் சொன்னபடியே தங்கினான் என்று பார்க்கிறோம். அருமையான தேவ பள்ளிகளே, நீங்கள் நானும் தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிய வேண்டும். அதுக்குதான் ஆண்டவர் வந்து ஆபிரகாம் பத்தி சொல்றார், அவன் உன் தகப்பன் என் வார்த்தை கீழ்ப்படிஞ்சாருப்பா, என் விதிகளை கை கொண்டாரு, கற்பனைகளை கை கொண்டாரு, நியாயங்களை கொண்டாரு, நியாயங்களை கை கொண்டாருப்பா, பிரமாணங்களை கை கொண்டாரு. இப்படியெல்லாம் அவர் நடந்தனால்தான் அவரை நான் ஆசீர்வதித்தேன். நீயும் இதே மாதிரி இரு, நானும் உன்னை ஆசீர்வதிப்பேன். அருமையான தேவ ஜனமே, நீங்க எங்க போறதுன்னு திகைச்சிட்டு இருக்கீங்களா? என்ன செய்ய போறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? இந்த பிசினஸை தொடங்கலாமா வேண்டாமா? இந்த மகளுக்கு இது காரியம் இருக்குது, அது எப்படி செய்யறதுன்னு யோசிக்கிறீங்களா? இல்ல ஊழியத்துல சில பல பயங்கரமான காரியங்களா இருக்குது, எப்படி செய்யறதுன்னு யோசிக்கிறீங்களா? ஒன்னும் கவலைப்படாதீங்க. ஆண்டவரே நமக்கு ஆலோசனை கொடுப்பார். ஆனா ஆண்டவர் ஆலோசனை கொடுத்தாருன்னா என்ன செய்வார்னா, இந்த தேசத்துல வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இதுதான் நமக்கு இன்னைக்கு அநேகர் ஆலோசனை கொடுப்பாங்க, ஆனா கூட வரமாட்டாங்க. அநேகர் ஆலோசனை சொல்லுவார்கள், நீ போய் பார்த்துங்கன்னு சொல்லுவாங்க, ஆனா கூட வர மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் பாருங்க, வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அப்போ ஆண்டவர் நமக்கு ஆலோசனை கொடுத்தார் என்றால் விட்டு விடுகிறார் அல்ல, அவர் உங்களோடு கூட இருப்பார். பயப்படாதீங்க. ஆண்டவர் சமுதிர காத்திருக்கணும். நீங்க ஆண்டவரோடு கூட பேச ஆரம்பிங்க. ஒரே நாள்ல ஆன்சர் கிடைக்காது, ஒரே நாள்ல பாஸ்டிங் போட்டாலும் கிடைச்சிடாது. ஆனா ஆண்டவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா உங்களுக்கு அது கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்க என்ன செய்யணும் எதை செய்யணும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். உங்களை வழி நடத்திக்கிட்டே இருப்பார். அவருடைய கண்கள் உங்க மேல இருந்துட்டே இருக்கும், உங்க குடும்பத்து மேல இருக்கும், உங்க பிள்ளைங்க மேல இருக்கும், உங்க வேலை ஸ்தலத்துல இருக்கும், உங்க பிசினஸ்ல இருக்கும், உங்க ஊழியத்துல இருக்கும், உங்க மேல கூடவே இருந்துட்டு இருக்கும். பாருங்க, ஈசாக்கு போயிட்டே இருக்கும்போது ஐயோ ரூட்டு மாத்தி போறானே என் மகன் அப்படி உடனே ஆண்டவர் தரிசனமாய் பேச ஆரம்பிச்சிட்டாரு. மகனே, நீ அங்க போகாத, நான் சொல்றதுல இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னோட கூட இருப்பேன். பாருங்க, அந்த வார்த்தை கீழ்ப்படிந்து போல நீங்களும் இந்த நாள்ல தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படும் போது கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்துவார், ஆச்சரியமாய் நடத்துவார். ஏனென்றால் சொல்லுகிறவர் உங்களோடு கூட இருப்பார்.
அவர் தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பார். அவர் சொல்றாரு பாருங்க. அப்படியே தங்கினதுனால 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், சில வசனங்களை வாசிக்கிறேன். 26 ஆதியாகமம் 26:12 நான் வாசிக்கிறேன். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தனால் அந்த வருஷம் 100 மடங்கு பலன் அடைந்தான். ஹல்லேலூயா. பாருங்க, அந்த பஞ்ச காலத்துல அவர் போயிட்டு என்ன பண்றாரு? விதை விதைக்கிறாராம். ஏன் அவர் சொன்னார், நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்னார் இல்லையா? ஆகவே தான் அந்த விசுவாசத்தோடு அந்த விதையை தூவுறாரு, பயிரிடுறாரு. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தனால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். ஹல்லேலூயா. அருமையான தேவ ஜனமே, நீங்க கர்த்தர் சொல்ற மாதிரி ஆலோசனை படி நீங்க நடக்கும்போது 100 மடங்கு பலனை பெற்றவர்களாய் இருப்போம். கர்த்தருடைய ஆலோசனைக்கு நாம் செவி கொடுக்கிறா இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிகளா இருக்க வேண்டும். அவருடைய நியாயப்பிரமாணங்களையும் கற்பனைகளையும் எல்லாம் பிரமாணங்களை கை கொள்வராய் இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை நாம் கை கொள்ள வேண்டும். இயேசு என்ன சொல்லிட்டு போனாரோ அந்த வசனங்களை நாம் கை கொள்ள வேண்டும். இயேசு நான் மறுபடியும் வருவேன், வரும்போது நீங்களாம் என்னோடு கூட இருக்கும்படி நான் அழைத்து கொண்டு போக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். ஆனா அது வர வரைக்கும் நீங்க எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். ஆகவே அது வரைக்கும் இருக்கணும்னா நம்ம தேவனுடைய ஆலோசனை கேட்டு நடக்கிறதா இருக்கும்போது ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுப்பார், பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார். பாருங்க, ஈசாக்கு 100 மடங்கு ஆசீர்வதித்தாராம். ஆசீர்வதிச்சதுனால இப்போ அந்த அபிமெலேக்கு ராஜா என்ன ஆகுறாராம் பாக்குறாரு. ஈசாக்கு இப்படியெல்லாம் இருக்குதே. அடுத்த வசனம் வாசிக்கிறேன். அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். பாருங்க, வர வர விருத்தி. தேவனுடைய பிள்ளைகளே கவனமா கேளுங்க. இன்னைக்கு அங்கங்க கல்யாணத்துக்காக போய் அங்கங்க எல்லாம் நீங்க கேட்டுட்டு இருக்காதீங்க. தயவு செய்து தேவன்கிட்ட மாத்திரம் தான் கேட்கணும். வேதத்துல இருக்கிற வசனத்தை மாத்திரம் நீங்க தியானிக்கணும். தேவனை கூட முழங்கால் படிட்டு தேவனை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் உங்க ஆலோசனை சொல்லுவார். பரிசுத்தவான்களை கூட நீங்க கேட்கலாம், ஊழியக்காரர்களோடு கேட்கலாம், பரிசுத்தவான்களை கூட ஐக்கியம் வச்சுக்கலாம். ஆனால் மற்ற காரியங்களை நீங்க தலையிட்டீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஆசீர்வாதம் வராது, வேற ஒண்ணும் இல்லை. மற்றவங்கிட்ட ஆலோசனை கேட்கலாம், தவறு இல்லை, ஆனா சமாதானம் இருக்காது. ஆகவே ஏன்னா கர்த்தர் ஆலோசனை கொடுத்தாருன்னா அவர் உங்க கூட இருப்பார். உங்களுக்கு மகள் அங்க போய் இடம் வாங்கினா அந்த இடம் வாங்குறதுக்கு அந்த வலையை கொடுப்பாரு. வீடு கட்டுனா அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருப்பாரு, சமாதானத்தை வச்சிருப்பாரு. ஊழியம் செய்ய சொன்னா அந்த இடத்துல அவரே பாதுகாப்பார். என்ன எதிர்ப்புகள் என்ன காரியங்கள் வந்தாலும் கர்த்தரே உங்களோட கூட இருப்பார். ஏன்னா ஜெயிக்க வைக்கிற அவர்.
உங்களோடு கூட இருப்பார். மகளுக்கு திருமணம் அங்க பண்ணு, அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, போய் பண்ணுங்கன்னா அந்த இடத்துல நீங்க திருமணம் பண்ணும்போது அந்த இடத்துல கர்த்தர் உங்களோட கூட இருப்பார். அந்த திருமணம் ஆசீர்வாதமா இருக்கும். ஆகவே ஆண்டவர் சொல்ற மாதிரி செய்யும்போது அந்த இடம் ஆசீர்வாதம் பெருகும். ரெண்டாவது காரியம், அவன் வர வர என்னன்னா விருத்தி அடைந்தான். இது விருத்தி அடையும் போது இந்த உலகம் நம்மை பார்க்கும். இந்த உலகம் எல்லாம் நம்ம பார்க்கும், இப்படி இருந்த குடும்பம் எப்படி இப்படி இருக்குதுன்னு. அது மாத்திரமல்ல, அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடக்காரும் இருந்தபடினாலே பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு. ஹல்லேலூயா. பாருங்க, பொறாம போற அளவுக்கு ஆசீர்வதிப்பாருங்க. நீங்க கவலைப்படாதீங்க. அந்த ராஜா வந்து சொல்றாரு ஈசா கிட்ட, நீ என்ன பண்ற, எங்களை பார்க்கல மிகவும் பலத்தவனானாய். எங்களை பார்க்கலாம் அப்படின்னா ஒரு ராஜாவை பார்க்கலாம் சாதாரணமா பஞ்சத்துல போனவனை கர்த்தர் உயர்த்தி வைக்கிறதை ராஜா பார்க்கிறார். எங்களை பார்க்க நீ பலத்தவனாய். அருமையானவர்களே, அத கர்த்தரை நீங்க பின்பற்றி கொள்ளுங்க, கர்த்தரையே சார்ந்து கொள்ளுங்க. அவர் தான் உங்க மேல கண்ணை வைத்து உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாருங்க. அவர் தான் உங்களுக்கு நடக்க வேண்டிய வழியை காட்டுவார். ஏன்னா அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்களும் என்ன பண்ணணும்னா நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஆலோசனையாக வைத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் ஆலோசனை கேட்டு நடக்கும்போது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம், உங்களுக்கு கிருபை, உங்க சமாதானம் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்படி செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. இயேசுவே, இந்த நாளிலும் அப்பா நீங்க கொடுத்த அந்த வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவரே, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன பிரகாரம் இந்த நாள் கொடுத்த வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஆண்டவரே நீரே ஆலோசனை தந்து உங்களுடைய பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி ஜீவிக்க வேண்டும் என்பது, எப்படி பிசினஸ் செய்ய வேண்டும், எப்படி ஊழியம் செய்ய நீர் இந்த நாளை கற்றுக் கொடுத்து உங்களுடைய பிள்ளைகளோடு கூடவே இருந்த வழி நடத்த செபிக்கிறோம். இதை நடத்த அருமையான ஐயாக்களும் ஆண்டவரை தலைவரையாயும் அவங்க குடும்பங்களையும் அருமையான உடன் ஓடிக்காரையும் ஆசீர்வதிக்கணுமா செபிக்கிறோம். கேட்கிற ஒவ்வொரு ஆசீர்வதிக்கணுமா செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.